ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் திருநெல்வேலி அம்மா சமையல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப் வந்து ஒத்துக்காது. ஏன்னா சிலவங்களுக்கு பித்த உடம்பாக இருக்கும், வாய்வு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த முருங்கைக்கீரை சூப் ஒத்துக்காது. அதே சமயத்தில் நீங்கள் முருங்கைக்கீரை பொரியலாக வச்சு வாரத்துக்கு மூணு தடவை சே சாப்பிடும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல இளங்கீரையை எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கசப்பு இல்லாமலையும் அதே சமயத்தில் நல்லா வெந்து வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் இதோட பூ சேர்த்து சிலவங்க செய்வாங்க. அந்த பூவும் சில நேரங்களில் கசப்பு கொடுத்துரும் முருங்கைக்கீரை பொரியலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இளங்கீரையாக பார்த்து நல்லா எடுத்து குப்பை பார்த்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு முப்பது வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வத்தல், அதே சமயத்தில் அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட இதுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வத்தலை சேர்த்துருவோம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டாலும் ரீஃபைண்ட் ஆயில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த வத்தலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சே பொடி வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பாதி அளவுக்கு அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். ஆனால் பசங்க வந்து கொஞ்சம் காரம் அதிகமானா சாப்பிட மாட்டாங்க. இதுவே ச இதுவே கரெக்டாக இருந்தது இந்த காரமே. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம அலசி வச்சுருந்த அந்த முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். அதனால் தண்ணி வந்து தாராளமாக இதில் சேர்க்கலாம். மணத்தக்காளி கீரையும் இதே போல் தான் நல்லா தண்ணி அதிகமாக விட்டு தான் வேக விடணும். நம்ம அரைக்கீரை இந்த மாதிரி கீரைகளுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக விட்டாலே போதும், அதிலேருந்தே தண்ணி விடும். ஆனால் முருங்கைக்கீரையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் வயிற்றுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் முருங்கைக்கீரை சூப்பு ஏன் நிறைய பேருக்கு ஒத்துக்க மாட்டேங்குன்னா, ஒரு சில உடம்பு பித்த உடம்பாக இருக்கும், அவங்களுக்கு வாய்வு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் முருங்கைக்கீரை பொரியலாக வச்சு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. வாரத்துக்கு மூணு தடவை தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. தேவைப்பட்டால் கூட லாஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு இதுக்கு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். முருங்கைக்கீரை பொரியல் முருங்கைக்கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக தான் தேவைப்படும். நான் ஒரு முக் அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் இந்த உப்பு. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காவை போட்டுடலாம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் இதுக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி உப்புமாலாம் போட்டிருக்கேன். அரிசி உப்புமா செக் பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் வெங்காய வடகம்லாம் திருநெல்வேலி ஸ்பெஷல் வெங்காய வடகம்லாம் போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காவை போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு திருவ முடியலைன்னா நீங்கள் அந்த கீத்து கீத்தாக தேங்காயிலேருந்து எடுத்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட நீங்கள் அந்த பூவை இதில் போட்டுடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.